காத்து எப்படி அடிக்குது பாரேன், காத்து இப்படி அடிச்சுனுக்குது. ஓ நீ வேற கம்முன்னு இருமா, நாடகம் பாக்கணும்.
என்ன அதுக்கு?
அஹ் இன்னைக்கு வேற பரீட்சை எழுத போறா இன்னைக்கு அந்த பொண்ணு.
ஆமா பாப்பா,
அஹ் அவங்க மாமனார் தான் வந்து டிக்கெட் இது டிக்கெட்டு கொடுக்குறான். சி டிக்கெட்டுன்ற மாதிரி அது என்னது, ஆஹ் கொஸ்டின் பேப்பர் கொடுக்குறான் இன்னைக்கு வந்து.
கொஸ்டின் பேப்பர்.
அது என்ன வந்து இன்னைக்கு தல்ல வேற முக்காடு போட்டுனுக்குறான்.
சரி பாப்பா, சரி பொண்ணு பிரெக்னண்டா இருக்குதுன்னு சொன்னாங்க. அப்புறம் இல்ல நீ போன்ட்டு வீட்டை விட்டு அனுப்பிட்டுக்கிறாங்க.
ஐயோ ஆமா, பின்ன ரெண்டு குழந்தை வயித்துல இருக்குது, ரெண்டு குழந்தை வயித்துல இருக்குது, ரெண்டு குழந்தை வயித்துல இருக்குது. இலக்கியாவை ஒரே டார்ச்சர் பண்ணிருந்தா.
ஏன் அந்த மாதிரி சொன்னாவா?
ஆஹ் சொத்துக்கோசரம் சொன்னா.
அப்போ அப்ப பிரெக்னண்டாவே இல்லையா?
அப்ப என்னதான் நீங்க கதை நாடகம் பாக்குறீங்க நான் கேக்குறேன்.
என்னடி அப்படி அடி மோசம் பண்ணுவாளுங்க பொம்பளைங்க.
ஏய் கேட்டலா, நைட்டு சுண்டல் ஊற வச்சு ஞாபகம் இருக்குதா?
ஆஹ் ஆ என்னப்பா? ஐயோ ஞாபகமே இல்லப்பா. அம்மா நீயாச்சும் சொல்லியிருக்கலாம்.
இதெல்லாம் ஏமா ஏன்டா
நாடகத்துல அது இப்ப இது பிரெக்னென்ட் ஆகுதா பிரெக்னென்ட் ஆகுதான்னு சொல்றியே தவிர வீட்டுல இருந்தா அது ஊற வச்சுக்கிறோமே அது எடுத்து செய்யலாம், அதெல்லாம் ஒண்ணும் ஞாபகம் வராது.
இருடா, இது முக்கியமா இது பாத்துனுக்குறோம் டெய்லி. அது க டென்ஷனா இருக்குது.
சரி சரி
அது என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிட்டாலேயாடா.
சரி, பண்ணுங்க பண்ணுங்க பாருங்க.
நீ வேற லதா உனக்கு ஒண்ணு தெரியும்ல, அவதான் வானான்னு விட்டு போயிட்டான்.
ஆஹ் ஆஹ்
யாருமா?
அவன்தான் கோபி,
எந்த கோபி?
அந்த பாக்கியலட்சுமில.
ஏ கம்முனு ரெண்டா சொல்லு தானே சீரியலை பத்தி பேசுங்கிறேன் வந்து நடுவுல நடுவுல.
இது வேற என்ன மறந்துடுறான்,
சீரியலா?
என் மானம் போச்சு, என் மரியாதை போச்சு, என் கண்ணியம் போச்சு. தேவையாது உனக்கு? தேவையாடா?
மறக்க வச்சிடறான். பேரு கூட சொல்ல வரல எனக்கு.
நைட்டு பீச்ல உட்காந்து நீலி கண்ணீர் வச்சுனுக்குது அவங்க பொண்ணு.
சரி அவன் விட்டுட்டு போயிட்டான்.
ஆஹ்
திருப்பி அந்த பொண்ணை டார்ச்சர் பண்றான். திருப்பி இன்னொரு பொண்டாட்டி வேணும்னா அந்த பொண்ணு அட்வைஸ் பண்றதுக்குள்ளேயோ டென்ஷனாகி பொண்டாட்டி கிட்ட நல்லா பேசுறான். அவன சைக்கோவா அவன்?
சைக்கோ இல்ல, அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க போலக்குது நாடகத்துல, அதனால அந்த எடுக்கிறாங்க.
என்னது
அது என்ன மாரி ஆளு ப- ஆனா அந்த பொண்ணு பாவம் எப்படி அழுதுச்சு தெரியுமா அவனுக்கு தெரியுமா? அவங்க அப்பாவும் இது பண்றாங்க.
ஆட்டம். அந்த பொண்ணு அப்பா பார்த்தா அப்பா பக்கம் போகுது, அம்மா பார்த்தா அம்மா பக்கம் போகுது.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
அந்த பொண்ணு இது பண்ணு. ஆஹ்
அ- அந்த பொண்ணுக்கு என்னன்னா அவங்க அப்பாவுக்கு அவங்க அப்பாண்ட கொஞ்ச நாள், அவங்க அம்மாண்ட கொஞ்ச நாள் ஆ?
சரி அந்த நாடகம் விடு. அந்த பொண்ணு அந்த வீட்டுக்கு போய் திருடன் வந்து இன்னொருத்தர் கையில குடுத்துட்டா.
ஆ. எந்த பொண்ணு
குடுத்துட்டு அதான் அந்த சிறகு அடிக்கிற நாடகம்ல
கூட யூடியூப்ல பார்த்தேன், அந்த சும்மா கொஞ்சோண்டு காட்டினாங்க. என்ன ஆச்சு அப்புறம் அது?
அந்த பொண்ணு திருடின்னு வந்துட்டு இன்னொரு மருமக மேல போய் போட்டுடுறா மாமியாருக்காரி.
ஆஹ் ஆஹ் அதான் அந்த கோஜா மூஞ்சி கண்ணாடி போட்டுனுக்குறானே அவன் இட்டுன்னு வந்து குடுக்குறான் என்னமோ காசு.
ஆஹ் அப்புறமா என்ன
நல்லா ஆடுதுமா. ஆனா அது பரதநாட்டியம். நீ கூட ஒரு நாள் அந்த மாதிரி ஆடுவான் பரதநாட்டியம்.
ஆடிட்டா போதும். இப்படி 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 இப்படி
எப்படி முட்டி தூக்கத்துக்கே அழுவுறீங்க, இந்த பரதநாட்டியம் இப்படி இப்படி ஆடுறீங்களா?
நாட்டிய ஆடுறதுல என்னடி இருக்குது? நனியம் தானே முட்டி தூக்கினா குத்தாட்டம்னா கஷ்டம், நாட்டியம் கஷ்டம் இல்லை.
அதான் முட்டியை தூக்கிதான் ஆடணும் நாட்டியம். ஆஹ் ஆஹ்
இப்படி இப்படி
இது வந்தாலும்
மா,
இப்படி இப்படி அழிக்கணும்.
காலை இப்படி அப்படி வளைக்கணும்ல.
சாந்தி அக்காவுக்கு காசு கொடுத்தியா, வாங்கிட்டியா?
ஆண்டா ஞாபகமே இல்லடா.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
இதெல்லாம் ஞாபகம் இருக்குது. அவங்க காசு கொடுத்து எத்தனை மாசம் ஆகுது? காசு வாங்கினியா சாந்தி அக்கா கிட்ட?
ஏ நீ ஏன் சும்மா குறுக்க குறுக்க பேசுன பாப்பா?
நீ நாங்க ஏதோ பேசினுக்கிறோம்,
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
ஆஹ்
நீ என்ன நான் அவளை ஒண்ணு நான் பட்டுங்கிற எனக்கு ஒண்ணு சொல்லுங்கிற.
ஆமா, குறுக்க குறுக்க இதுக்குதான் வந்தியா?
வாங்கிக்கினா வாங்கிக்கினா பண்ண ஏதோ உக்காந்துக்கிறிய உக்காந்துறான்டான்னு
போட்டு நல்லா மிச்சர் வாய் மாரி உக்காந்துக்கின்னு வச்சுட்டு உக்கார வச்சா அதுல வேற ரெண்டு ரெண்டு சேர் வேற. பா அப்படியே பா.
ஏதோ பேசினா அவளை கேட்டுனுக்கிறேன், எனக்கு தெரியலன்ட்டு. நீ வேற இது அவளை கேட்டுக்கிற என்ன, அதை மறந்தே மறந்துட்டேன் நான் இப்ப அது பேசுறதுக்கே. போடாப்பா.
செம்ம வந்தேன்.
சரி, என்ன ஞாபகம் வருது?
உன் இன்னொரு விஷயம் தெரியுமா? அந்த இந்த பாண்டி நேத்து அவன் மாட்டிக்கினா தெரியுமா ரெண்டு பேருக்கிட்ட?
என்னதுமா? ஆ
யாரு? யார் மாட்டீங்க?
அதான் இந்த பாண்டியேஸ்வர்ல அவங்க பெரிய மருமகள.
ஆமா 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 ஆமாடி
எந்த பாண்டியன் ஸ்டோர்? குடுமிப்பட்டில் இருக்கிற பாண்டியன் இது.
ஏய் பாண்டியன் ஸ்டோர் விஜய் டிவி நாடகத்துல
ஆ விஜய்
ஆமாடி, எல்லாத்தையும் சொல், எல்லாம் உண்மை சொல்லிட்டாடி அவன்.
ஆஹ் மாட்டிக்கினா மாட்டிக்கின்னு. ஆனா அவளுங்க சத்தியம் பண்ணிட்டாளுங்க, சொல்ல மாட்டேன்ட்டு ச- சத்தியம் பண்ணிட்டாளுங்க.
சொல்லிட்டு ஆ அந்த ஆ அந்த
நல்லவளுங்க தெரியுமா? ஆனா இருந்தா அந்த மாதிரி இருக்கணும், ஒத்தா அந்த மாதிரி இருக்கணும். ஒத்தா ஒரு வத்தீங்க தெரியுமா?
ஏ எங்களுக்கு என்னடி, எங்களுக்கு என்னடி சூப்பர் ஒத்தா வரகுத்திங்க.
உங்களுக்கும் இருக்கிறாங்களா ஒத்தா ஒருத்தீங்க? வந்து பார்த்தாங்களா உங்கள? ஆ. எங்க இன்னும் ஒரு நாள் கூட வந்து பாக்கல, ஒரு போன் பண்ணி கேட்கல உங்கள.
ஆ அதெல்லாம் நல்லாதான் பாத்துக்கிறாளுங்க, நல்லாதாங்கிறோம் நாங்க.
அஹ்.
எங்களுக்கு என்னடி குறைச்சலு, நாங்க நல்லா இருக்கிறோம்.
எங்க போன் பண்றாங்க? அது ஒன்னையும் விட்டு கொடுக்க மாட்டீங்க ஒத்தா வரத்தீங்களே.
ஆமா நாங்க நல்லா இருக்கிறோம்டி. உனக்கு என்னடி, உனக்கு ஒத்தா வரகுத்தி இல்லைன்னு நீ கவலைப்படு, எனக்கு ஒத்தா வரகுத்தி நல்லா இருக்கிறோம்.
எனக்கு இல்லாத சந்தோஷம் எனக்கு. என்னத்துக்கு எனக்கு?
சரி, அதுல அவ நகைங்கெல்லாம் மாத்திட்டால, அவளுக்கு அதே ஞாபகமா இருந்தது.
ஆ, ஆ.
அப்புறம் நான் சென்ட்டா
ஆனா ஒரு வழியா தாலி பிரிச்சு கோத்துட்டாங்கப்பா.
தோத்துட்டாங்க சொல்லிட்டா உண்மை.
நேத்தா மூணு பேருக்கும் கோத்துட்டாங்க.
அவங்க ஒத்தா வரகுத்திங்கெல்லாம் நாங்க இருக்கிறோம், நீ
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
கவலைப்படாத ஆன்னு சொல்லிட்டாளுங்க.
ம், ம்.
அந்த சன் டிவில நாடகம், இன்னொரு நாடகம் என்னன்னது, ஊருக்கு போயிட்டு சாமி எல்லாம் கும்பிடுறாங்களே.
இன்னும் கூட அதான் ஒருத்தன் சகப்பா பலுகுண்டு மாரி இருப்பானே, அவங்க பொண்டாட்டி கூட ஏதோ ஒரு நாடகத்துல நச்சு நின்னுச்சே.
ஆஹ் நல்லா நல்லா. அது என்ன நாடகம் அது?
ஆஹ் இனியா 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 நாடகத்துல அவங்க பொண்டாட்டி நச்சு நின்னுச்சே.
ஆஹ் இனியா நாடகத்துல பழைய ஊருக்கு போறாங்களாம் அவங்க.
ஒரு நாடகம் விடுறதுல போலக்குது.
அது இனியா நாடகம் இல்ல, அது இனியா நாடகம் இல்ல,
ஆ ஏய்
இனியா இல்லம்மா, கயல் நாடகம்.
கயல் அது. அவங்க பொண்டாட்டி தான் வந்து இனியா நாடகத்துல நடிக்கிறா.
ஆமாவா?
இனியானா நைட் ஒன்பது மணிக்கு போடுவாங்க, சூப்பரா இருக்கும்
அதான்
அது ஒன்பது மணிக்கெல்லாம் நம்ம
அது,
ஒரு நாடகம் விடுறதுல
பாக்குறது இல்ல.
நல்லா இருக்கும்.
போலக்குது. எல்லா டிவியும் பார்த்துன்னு இருக்கிறீங்க போல நாடகத்தை.
ஏய் அப்படியே தள்ளி விட்டுருவான் அப்படியே கம் உக்காரு. என்ன செம்ம பேசிக்கிற.
நீ ஏமா பேச்சு போயினுக்கிற? நீ என்ன கேட்கறதுக்கு பதில் சொல்லு.
கரண்ட் போயிடுச்சு, நாங்களே அச்ச காத்துக்கு கரண்ட் என்னமோ பொங்கல் புயலாம்.
நானே
தீபாவளி போயிடுச்சு, இப்ப பொங்கல் புயல் வந்துக்குது.
பொங்கலே வரல, பொங்கல் புயல் வந்துச்சு.
ஆஹ்
கரண்ட் இல்லாதான் உங்களுக்கு ப்ராப்ளமா இருக்குது.
பொங்கலே வரல, பொங்கல் புயல் வந்துச்சு.
பொங்கல் புயல் வந்துச்சு. அது என்ன பொங்கல் தெரியல, மாட்டு பொங்கலா காணும் பொங்கலா பெரும் பொங்கலான்னு தெரியல.
என்ன அத்தா பண்ண, ஏதோ ஒரு பொங்கல் வந்துனுக்குது விடு. சரி
சரி போயிடுச்சா இருக்குதா பொ பொங்கல் புயல் பொங்கல்
இருக்குது, இப்பதானே ஸ்டார்ட் ஆயிருக்குது.
இப்பதான் ஸ்டார்ட் ஆகிக்குதா?
அது இப்படி வரும், இன்னும் கொஞ்சமா வரும் நம்மளுக்கு.
அம்மா இந்த மூணு பொண்ணுங்க அக்கா தங்கச்சிங்க ஒரு மூணு பொண்ணுங்க இருப்பாரு தெரியுமா? அதான் அந்த நிவின் கூட ஒருத்தன் இருப்பானம்மா, அந்த பொண்ணு ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கோமே.
ஆ ஆமா ஆமா, அது நான் பாக்குறதே இல்லப்பா.
பாத்துனே நானு.
நான் பாக்குறேன். அந்த ரெண்டாவது அக்கா இருக்குது இல்ல, அந்த பொண்ணுக்கு, அந்த பொண்ணு ரெண்டாவது அக்கா ஒருத்தனை கல்யாணம் பண்ணுக்குது.
ஆமா. ஆ
அவன் பேரு கூட என்ன நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேனே, எங்க எங்க அண்ணன் மாரியே இருப்பான் சகப்பான்ட்டு, டைலரு.
சரி, அந்த பொண்ணு இன்னொருத்தன அவன் இன்னொருத்தர் லவ் பண்ணான் அந்த பையன்.
ஆஹ் அதத்தான் நான் சொல்லினுக்கிறேன்.
அந்த பொண்ணு வந்துருச்சா?
ஃபர்ஸ்ட் என்ன சொல்ல விடுங்க. அந்த பொண்ணு எங்க ஒரு ஹாஸ்டல்ல இருக்குது புத்தி.
இட்டுன்னு வந்துட்டாங்களா?
அந்த பொண்ணு யார் தெரியுமா? அந்த நாடகத்துல இருக்குது அந்த பொண்ணு. இந்த முத்தழகு நாடகம் ஒண்ணு முடிஞ்சிச்சே, குழந்தைய தூக்கி பிளாக் மெயில் வச்சு ஏமாத்த அஞ்சலின்ட்டு ஒரு பொண்ணு.
ஆ ஆமா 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 ஆமா. அது ஃப்ராடா நடிக்குமே.
அந்த பொண்ணு நல்ல பொண்ணுமா அந்த பொண்ணு, ரியலா நாடகத்துல இல்ல ஆஹ் அந்த மாதிரி நடக்கும்.
நல்ல பொண்ணுதான், நாடகத்துல ஃப்ராடா நடிக்குமே. தெரிஞ்சுக்கணும்.
நைட்டுக்கும் வராத போயிடணுமா கரண்ட்டு?
அப்புறம் இன்னொன்னு தெரியுமா? ஏய் சி முடி.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
நைட்டுக்கும் வராத போயிடணுமா கரண்ட்டு?
கொம்மான்னு இருனே, நான் என்ன இப்படி இருக்கிற பாக்குறது அந்த நாடகம் தானே.
அப்புறம் இன்னொரு நாடகம், இன்னொரு நாடகம் ஒண்ணு மூணு இதே மாதிரி மூணு பொண்ணுங்கள்ல அக்கா தங்கச்சிங்க ரெண்டு, அதான் ஒண்ணு ஆம்பளை கூட ஆம்பளை மாரி கூட.
ஆமா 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 ஆமா. அதான் சரி, அந்த குழந்தை யாருதுன்னே தெரியல, என் குழந்தைன்னு எட்டுன்னு வந்து வச்சுக்கிறான்.
என்ன பேச விட்டாதானே நான் சொல்றதுக்கு. நீங்க நடுவுல நடுவுல பேசினீங்கன்னா நான் என்ன சொல்லுவேன்? நம்ம என்னதான் நாடக பைத்தியம் இருந்தாலும் என்ன கொஞ்சம் கதை சொல்ல விடணும். எல்லாரும் கும்பலா வந்துடுறாங்க. இவன் இந்த பொண்ணை கடத்தின்னு போயிடுறாங்க பாருங்க, அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் கடத்தின்னு போயிடுறாங்க. இந்த பொண்ணு வேற ஐசு ஐசு அது பேரு, மாசமாகறன் மாசமா நச்சுது.
உன்னை கடத்தின்னு போயிடணும்டியா.
அதுவும் உண்மையாலுமே மாசமாயிடுச்சு. அவங்க மாமியார் காச்சா யாருன்னு தெரியல, யாரோ ஒருத்தவங்க தான் அந்த வீட்டுல இருந்து அந்த வேலை பாக்குறாங்க. இப்ப அந்த குழந்தை அவங்க அம்மா யாருன்னு வரப்போகுது.
ம் பாருப்பா.
நீதான் போ, நீதான் உங்க அம்மா போ.
ம்
ஊர் கதையே இவங்களுக்கு.
ம்
நம்மனா நாடகத்தை பத்தி பேசினுக்கிறோம், அவங்களுக்கு ஊர் கதையே. அதெல்லாம் சொல்லக்கூடாது. தூ தானே போய் நிக்கிறாங்க.
ம் ம்.
மாமியார மருமகளும் உக்காந்துக்கினாங்க ஊர் கதை பேசுறதுக்குன்னு.
நாங்க நம்ம யாரு கதையும் பேசல இல்ல, நம்ம கதையை நம்ம இதே பேசின்னு நாடகத்தை பாக்குறோம், பேசுறோம், பாக்கல ஒண்ணு.
நம்ம ஆஹ் தோ தோ வந்துட்டாங்க பாரு, எங்கேயோ போயிட்டு வந்துக்குது பாரு ஆட்டோ கும்பலா. எல்லாம் ஊர் கதை பேசின்னு ஊர் நாயம் பேசிக்கின்னு.
அதுதான் வேலை, ஒண்ணுன்னா வேலை.
ஊம்பு
ஊரு கதை பேச மாட்டீங்க, ஊரு கதை பேச மாட்டீங்க. நீங்க தான் ஊரு கதைங்கெல்லாம் பேசுங்கிறீங்க. ஆ?
இதை ஏமா இட்டுன்னு வந்து உக்கார வச்சுன்னுக்குறோம் நம்ம?
நீ ஏன்டா ஏய் விழுந்துரு போறான்டி, கும்முரு.
தள்ளி விட்டுறோம் பாரு அப்படியே. பின்ன இட்டுன்னு அந்த புள்ளிய பெத்து வச்சுக்கிறீங்க, தொல்லைய பெத்து வச்சுக்கிறீங்க. நானும் பெத்து வச்சுக்கிறேன் பாரு எவ்வளவு அழகா.
ஆஹ் இதை விட டபுள் ஆக போகுது போரு.
ஏன் என் பொண்ணெல்லாம் அப்படி இருக்காது.
இல்ல ஊரு கதை பேச மாட்டீங்க. யாருன்னா ஒருத்தர் போக கூடாது. இந்த போறா பாரு, அவங்க எப்படி பேசுறாங்க பாருங்க,
போடா போய் அவங்க கிட்ட சொல்லிட்டு வாடா எப்பா சாமி போ.
இந்த போய் நிக்கிறாங்க பாரு, அவங்கள பத்தி இது போறா பாரு, அவங்கள போய் அவங்க இந்த கதை பேசுறாங்க. அதே ஆட்டோல போயிட்டு அவங்க எங்கேயோ ஃபங்க்ஷனுக்கோ இல்ல கோயிலுக்கோ இல்ல ஏதோ ஒரு இதுக்கோ போயிட்டு வராங்க.
சரி, நீயே போய் சொல்லிட்டு போலக்குதே.
அவங்கள பத்தி போயிட்டு
போடா போ சொல்லு போ. நீ கூட தான் வச்சுன்னுக்குற, நீ கூட தான் வச்சுன்னுக்குற.
ஏய் கும்முனுறா,
நான் கேக்குறேன்னா போனை வச்சுன்னு இல்ல இன்னைக்கெல்லாம்.
என்ன வச்சுன்னுக்கிறேன்? ஊரு கதை பேச மாட்டேன், ஊரு கதை பேச மாட்டேன்ட்டு இப்படி போக கூடாது, யாருன்னா இப்படி போக கூடாது.
போனுக்கா அதுக்கு வச்சுன்னுக்குற வச்சுன்னுக்குறேன்னு கேக்குற. கும்முன்னு இருங்க,
இந்த போறா பாரு.
போறாங்க கேக்குது, கும்முன்னு இருங்கடா.
அது போறா பாரு வந்து முடி அப்புறம் கேவலதை கேட்பாரு. அப்புறம் நான் அவ்வளவு முடிய பிடிச்சி நான் அடிச்சுக்கணும் ரோட்ல. அதை நீ ஒரு வீடியோ எடுத்து போடுவேன்.
ம் தேவையில்லாத வேலை எல்லாம் செய்யறான் கம்யூனிட்டி போய் வாடாங்க.
கரண்ட் வந்துச்சு, கரண்ட் வந்துச்சு.
ஏய் வந்துச்சு வந்துச்சு வந்துச்சு.
ஏந்திரு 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 ஏந்திருமா.
இரு இரு இருடி இருடி சரி பாப்பா, உனக்கு ஒண்ணு அந்த பொண்ணு பிரெக்னண்டா இருக்குதுன்னு தெரியுமே.
ஆ. எந்த பொண்ணுமா?
ஏய்,
பொண்ணு பாவம் எப்படி அழுதுச்சு தெரியுமா அவனுக்கு? அவங்க அப்பாவும் இல்ல அவங்க.
சிரிச்சு காட்டுறான்.
இல்ல, உண்மையிலேயே அந்த பொண்ணு போகக்கூடாது. இந்த போறா பாரு, அவன் எப்படி பேசுறாங்க.
போடா போய் அவங்க கிட்ட சொல்லிட்டு வாடா எப்பா சாமி, போ போ. மாமியார் மருமகளும் உங்களை பத்தி தான் பேச.
அவங்க ஏதோ இரு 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 இரு, கம்முனு இரு, இரு.
இருமா இருமா.